ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நமஸ்காரம். பெரியவா நம் அனைவருக்கும் கலியுக வரதன். கண்கண்ட தெய்வமாகிய ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவாளின் மகிமை வானம் போல் பரந்து விரிந்த ஒன்று. அந்த மகிமையாகிய வானத்தில் வைரம் போல் ஒளிரும் நட்சத்திரம் போன்றது அவரது அருள் லீலைகள். அந்த அருள் விளையாட்டில் பங்கு கொண்டவர் திருமதி சாந்தா. இந்த மாதரசி பெரியவாளை பிரத்யக்ஷ தெய்வமாய் வழிபட்டு வந்தவர். இவர் மகா சுவாமிகளை பகவான் பகவான் என்றே அழைப்பதால் பகவான் மாமி என்றே மடத்தில் அறியப்பட்டவர். ஒரு சமயம் பௌர்ணமி அன்று பகவான் மாமி வீட்டில் பூஜை செய்து நெய்வேத்திய பிரசாதமான பொங்கல், வாழைப்பழம் முதலியவற்றை அருகில் உள்ள அன்பர்களுக்கும் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் விநியோகம் செய்துவிட்டு உறங்கினார். இவருக்கு மூன்று பெண்களும் ஒரு பிள்ளையும் உண்டு. அதில் மூன்றாவது பெண்ணான துர்கா பூஜை முடியும் முன்பே உறங்கிவிட்டதால் பிரசாதம் தரவில்லை. ஆனால் மறுநாள் காலையில் எழுந்தவுடனேயே தனக்கு பிரசாதம் ஏன் தரவில்லை என்று கேட்டு அழ ஆரம்பித்து விட்டாள். அதோடு அல்லாமல் உடனே வாழைப்பழம் வேண்டும் என்றும் அடம் பிடித்தாள். அவளை சமாதானம் செய்ய அன்னை சாந்தாவால் இயலவில்லை. குழந்தை மிகவும் பிடிவாதம் செய்தது. பழம் வாங்க கையில் காசு இல்லை. விவரம் புரியாமல் பிடிவாதம் பிடிக்கும் குழந்தையை சமாதானம் செய்ய இயலாமல் பேசும் தெய்வமான பகவானிடம் முறையிட்டு மனம் உருகி வேண்டினார். அந்த சமயத்தில் அழுது கொண்டிருந்த குழந்தை துர்கா அருகில் இருந்த மணிப்பர்ஸை பார்த்துவிட்டு அதை கையில் எடுத்துக்கொண்டு, நீங்கள் தராவிட்டால் பரவாயில்லை, நானே கடைக்கு போய் பழம் வாங்கி சாப்பிடுகிறேன் என்று உற்சாகமாக பர்ஸை காட்டினாள். இதை பார்த்து கொண்டிருந்த அண்ணன், போ போ, அந்த பர்ஸை எடுத்துக்கொண்டு போய் பழம் வாங்கு, அதில் நிறைய காசு இருக்கிறது என்றான். பர்சு காலி என்பதை தான் அவ்வாறு பரிகாசம் செய்தான். இதை கேட்ட குழந்தை துர்காவிற்கு மேலும் கோபம் அதிகமாகி பர்ஸை தூக்கி எறிந்தாள்.
கீழே விழுந்த பர்சிலிருந்து டங் என்ற சத்தம் வந்தது. உடனே ஓடிப்போய் தூக்கி எறிந்த பர்ஸை எடுத்து திறந்து பார்க்க உள்ளே பெரிய கல்கண்டு கட்டி இருந்தது. சத்தத்திற்கு காரணம் அதுதான். அந்த கல்கண்டை கண்டதும் ஆச்சரியமும் ஆனந்தமும் கொண்ட ஐயா, எனக்கு உமாச்சி தாத்தா பிரசாதம் கொடுத்துட்டா என்று கூறிக்கொண்டே கல்கண்டை சாப்பிட ஆரம்பித்தார். தாய் சாந்தாவிற்கு ஒரே வியப்பு. காலி பரிசில் கல்கண்டு எப்படி வந்தது என்று தெரியவில்லை. மேலும் வீட்டில் கல்கண்டு கட்டியே வாங்கி வைக்காத பொழுது அது மாயமாக எங்கிருந்து வந்தது என்பது ஆச்சரியம். மகா மாயனான பெரியவாளே குழந்தையை சமாதானம் செய்ய காலி பர்சில் மாயம் செய்து கல்கண்டை வரவழைத்தார் என உணர்ந்து கண்ணீர் மல்க மகானின் திருவுருவப் படம் முன்பு மனம் உருகி நன்றி தெரிவித்தார். பின்னர் பெரியவாளின் அருள் விளையாட்டில் விளைந்த கல்கண்டு அது என்பதால் அதை குழந்தை துர்கா மட்டுமின்றி அனைவரும் ஆளுக்கு துளியாவது பிரசாதமாக சாப்பிட வேண்டும் என விரும்பி குழந்தையிடம் சென்று கேட்க குழந்தையோ பிடிவாதமாக தர மறுத்துவிட்டது. எனக்குத்தான் உமாச்சி தாத்தா கொடுத்திருக்கா, நீங்க எல்லோரும் ராத்திரியே பிரசாதம் சாப்பிட்டு விட்டீங்க, நான் தரமாட்டேன் என்று கூறி தானே உண்டுவிட்டது. இரண்டு நாள் கழித்து குழந்தை துர்காவுடன் சாந்தா காஞ்சிபுரம் சென்று தவமலையை தரிசிக்க வரிசையில் நின்றார். ஒவ்வொருவராக அருள் பாலித்து கொண்டு வந்த மகான் சாந்தாவின் அருகில் நின்ற குழந்தையை காட்டி, இவதானே கல்கண்டு குட்டி என வினவ அதிர்ச்சியில் சிலை போல் நின்றார் சாந்தா. நடந்த எதையுமே தான் சொல்லாத பொழுதே முக்காலம் உணர்ந்த ஞானி தங்கள் வீட்டில் நடந்ததை எப்படி அறிந்து தெரிவித்தார் என்பதுதான். பின்னாளில் துர்கா கவிதை பாட்டு எழுதியது இந்த அருட்பிரசாதத்தால் தான். வாலாஜாபேட்டையில் நான்கு குழந்தைகளுடன் சாந்தா தனியாக வீட்டில் வசித்து வந்தார். கணவர் கேரளாவில் உத்தியோகமாக இருந்தார். இவர்கள் வீட்டு பால்காரர் தினமும் நடு இரவில் இரண்டு மணிக்கே பால் கொண்டு வருவார். அவருக்காக கதவை திறந்து பால் வாங்குவார் சாந்தா. ஒரு நாள் பால்காரர் அவரிடம், எப்படியம்மா இவ்வளவு பெரிய வீட்டில் ஆண் துணை இல்லாமல் குழந்தைகளுடன் தனியா இருக்கே, உனக்கு பயமா இல்லையா என கேட்டார். சாந்தா சிரித்து கொண்டே, எதற்கு பயப்பட வேண்டும், இதோ வாசல்லேயே காவலுக்கு பகவான் இருக்காரே என்று பெரியவாள் படத்தை காட்டினார். வாசல் நிலைப்படி மேலேயே பெரியவாளின் படம் மாட்டப்பட்டிருந்தது.
மறுநாள் மிகவும் தாமதமாக காலை எட்டு மணிக்கு வந்த பால்காரரை கடிந்து கொண்ட சாந்தா, ஏன் இத்தனை நாழி? குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு நேரமாகிவிட்டதால் பால் சாப்பிடாமலே போய்விட்டனர். தினமும் நடு இரவில் பால் கொண்டு வரும் உனக்கு இன்று ஏன் தாமதம் என்று வினவினார். பால்காரர் சொன்ன பதில் மேலும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் தருவதாயிருந்தது. நான் தினமும் வருவது போல் இன்றும் கா அதிகாலை இரண்டு மணிக்கு வந்தேன். முன்கேட்டை திறந்து கொண்டு பெல்லடிக்க வாயில்படி அருகில் வரும்போது அந்த இடம் முழுவதும் ஒரே வெளிச்சமாயிருந்தது. நிலைப்படி மேல் இருந்த படத்தில் இருந்த பெரியவர் காட்சி கொடுத்தார். அதை கண்ட எனக்கு உடம்பு ஏதோ செய்தது, பயம் வந்துவிட்டது. அதனால் உள்ளே வர தயக்கப்பட்டு திரும்பிச் சென்று விட்டேன் என்று கூறினார். இதை கேட்ட சாந்தா மகான் படம் முன்று முன்பு சென்று தனக்கு அப்படி பிரத்யட்ச ஜோதி தரிசனம் தரவில்லையே என கண்ணீர் சிந்தி வருந்தினார். மேலும் அடுத்த முறை காஞ்சிபுரம் செல்லும் போது பால்காரரையும் அழைத்து போய் தரிசனம் செய்து வைத்தார் சாந்தா. வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத பால்காரருக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தார்கள். அது முதல் பால்காரரும் பெரியவாளின் பக்தரானார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம்.